அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்தா எந்திரிக்க முடியல, முட்டு வலிக்குது, கால் வலிக்குது, இந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து முடக்கந்தான் கீரைன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை வந்து ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து அரைச்சி ஒரு தோசை மாதிரி வந்து செய்வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மாவுலேருந்து எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. முடக்கத்தான் கீரை இப்போ வந்து கிடைக்கிறதே கிடையவே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டோரத்தில் சைடில் உட்காந்துருக்கிறவங்க அவங்க வந்து டுவெண்ட்டி ருபீஸ் இந்த மாதிரி சார்ஜ் பண்ணி விற்றுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து வாரத்தில் ஒரு ஒரு முறையாவது வந்து கண்டிப்பாக வந்து இந்த உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கோங்க. முடக்கத்தான் கீரை வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு வந்து பிரச்சனைங்கன்னா ஒரு சூப்பரான அதிமருந்தாக இருக்குது.
உங்களுடைய உடல்
ஆரோக்கியத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை வந்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த முடக்கந்தான் கீரையை வந்து பார்த்தீங்கன்னா பலூன் வைன் வைப்னு வந்து சொல்லுவாங்க. மூட்டு வலிக்கு முடக்கத்தான் கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அதிமருந்துன்னே சொல்லலாம். மூட்டு வலி மட்டும் இல்லாமல் சளி, இரும்பல், வீக்கம் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்குமே வந்து சூப்பரான சொல்யூஷன் கொடுக்குது. முடக்கத்தான் கீரையை மூட்டு வலியை குணமாக்க உதவும் ஒரு சூப்பரான மூலிகையாகவும் நம்ம வந்து சொல்கிறோம். இதுக்கு வந்து இந்த முடக்கந்தான் தோசைக்கு பார்த்தீங்கன்னா கார சட்னி, தேங்காய் சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா சளி, இரும்பல், அப்புறம் வந்து அவங்களால மூச்சு விட முடியல, சுவாச கோளாறு, இந்த பிரச்சனைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா முடக்கந்தாங்கீரை வந்து ஒரு சூப்பரான மருந்தாகவுமே இருக்குது. இதை வந்து சூப் செஞ்சுமே நீங்கள் வந்து சாப்பிடலாம், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இன்னொன்று அறுபது வயதுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது வயதுக்கு மேலே உள்ளவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்றதுனால ரொம்பவும் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். மூட்டு வலின்ற பிரச்சனையே வரவே வராது. மெயினாக முடி வளர்ச்சிக்கு சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த முடக்கந்தாங்கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான சத்துக்கள். இப்போ நம்ம கார சட்னியுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் முடக்கந்தான் கீரையை வந்து அரிசிலாம் சேர்த்து ஃபுல்லாக அரைச்சி மாவுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இது நமக்கு புளிச்சியுமே வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். கட்டாயம் நீங்களும் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது இதை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து சாப்பிட்லாம். இது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு க்ரீன் கலராக தான் வந்து இருக்கும். ஆனால் அவ்வளோ சத்துக்களுமே இதில் இருக்குது. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன தான் ஓடி ஓடி வேலை செஞ்சாலுமே நமக்குன்ற டைம் நம்ம ஒதுக்கிறதே கிடையவே கிடையாது, நம்ம குடும்பத்துக்குமே சரி. அதனால் இந்த மாதிரியான ரெசிபிஸை வந்து நீங்கள் வந்து கட்டாயம் நீங்கள் ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ரெசிபியாகவுமே இது இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்மளை நாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டா தான் நம்ம வந்து நம்ம குடும்பத்தையுமே வந்து சரியாக கவனிச்சிக்க முடியும். அதனால் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் தோசை வந்து ரெடி பண்ணிட்டு கார சட்னியோட வச்சுமே வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்னுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். வாட்சிங்.